அனைவருக்கும் வணக்கம். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் போராட்டத்தை நிறுத்தச் சொன்னால் நான் ஆசிரியன் இல்லை, போராட்டத்தை நிறுத்தினால் அவர்கள் மாணவர்கள் இல்லை என்று சொன்ன இலக்குவனாரும் பகத்சிங்குக்கும் வ.உ. சிதம்பரனாருக்கும் நேதாஜிக்கும் வெண்மணிக்கும் காப்பியங்களும் காவியங்களும் எழுதிய வாய்மைநாதன் அவர்கள் பிறந்த இந்த வாய்மேட்டு மண் பெருமை அடைகிறது. வாய்மேட்டுக்கு பெருமை சேர்த்த இவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கருப்பு உள்ளத்தோடும் வெள்ளை தோலோடும் இந்தியாவில் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த வெள்ளையர்களை எதிர்த்து உண்மையாக போராடிய நேதாஜிக்கு தமிழில் மட்டும்தான் காப்பியம் இருக்கிறது. இன்றைய ஆட்சியாளர்கள் கருப்பு தோலோடும் வெள்ளை உள்ளத்தோடும், அதாவது வெள்ளையர்களுடைய கொடுமையான உள்ளத்தோடும், வெள்ளையர்களை விட கேவலமான ஆட்சியை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மங்கையருக்கொரு மஞ்சளை போன்றது இந்த சுதந்திரம் என்று வாய்மைநாதன் அவர்கள் சொல்வார்கள். வஞ்சியருக்கொரு மஞ்சளை போன்றது மானிடருக்கு சுதந்திரமே. நாடு செழிப்பாக இருந்த காலத்தில் வெளிநாட்டான் இங்கே காரில் ஊர்வலம் வந்து கொண்டிருந்தான். நாம் மிகவும் கேவலமாக நடத்தப்பட்டோம். கங்கையும் சிந்துவும் காவிரியும் இங்கு காட்டும் வளமை சிறிது கொலோ. ஒரு காலத்தில் பொன் யுகம் கண்ட பரதத்தில் கயமை கோலுவேறும் காட்சிகளோ. மங்கையர் வேங்கையை சின்ன முறத்தாலே மாறிட்ட வீர விளைநிலத்தில் அட மானமும் மாறி பிழைக்கும் பதர்களோ வாகனம் ஏறி உலாவருதல் என்று கேட்டார். வெள்ளையர்களை விரட்டியடிப்பதற்காக பெரும் படையை நேதாஜி திரட்டி இந்தியாவிற்குள் நுழைந்த பொழுது மகளிர் அணியும் அதில் சேர்ந்து கொண்டது. திருவனந்தபுரத்திலே பிறந்து திருவல்லிக்கேணியிலே படித்து உலக யுத்தத்தில் போர்க்களத்தில் பாதிக்கப்பட்ட வீரர்களுக்கு பணி செய்வதற்காக சிங்கப்பூர் சென்ற லட்சுமி மருத்துவர் அவர்களின் தலைமையில் ஜான்சி ராணி படையும் இந்தியாவை நோக்கி இந்திய தேசிய படையில் வெற்றி நடை போட்டு வந்து கொண்டிருந்தது. அந்த ஜான்சி ராணி படையின் தலைவி போர் நிறுத்த வேண்டிய சூழ்நிலையிலும் தன்னுடைய அணியை வெற்றிகரமாக நடத்தி மறுபடியும் வெள்ளையனிடம் பிடிபட்டு 4 ஆண்டுகள் சிறைவாசம் கடந்து திரும்பி இந்தியாவிற்கு வந்து அவருடன் சிறையில் இருந்த சுதந்திர போராட்ட வீரரையே திருமணம் செய்து உத்தரப்பிரதேசத்தில் சென்று இலவச மருத்துவ சேவையை செய்து கொண்டிருந்தார். அவருடைய சிறப்பு சேவைக்கு அவரை ஜனாதிபதி வேட்பாளர் தேர்தலிலே நிப்பாட்டி இந்த அரசாங்கம் தோற்கடித்தது. லட்சுமி சேகல் வெள்ளையனுடைய படையை இந்திய படை வீரர்கள், இந்திய தேசிய படையின் வீரர்கள் விரட்டிய பொழுது அவர்கள் குழிக்குள் பகுந்து கொண்டார்கள். பதுங்கியிருந்தவர்கள் தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக ஓடும் பொழுது அவருடைய ஓட்டமானது குதிரை ஓட்டத்தை விடவும் துப்பாக்கியிலிருந்து குண்டு புறப்படும் வேகத்தையும் விட மிகுதியாக இருந்து ஓடி தப்பித்தார்கள் என்று வாய்மநாதன் அவர்கள் ஒரு பாடலில் சொல்லுவார். ஓட்டம் உயிரினை காக்க, குண்டோட்டம் குதிரையோட்டம் கூட தோற்க, பாட்டன் தலைமுறை நின்று எம் பரதம் உற்ற பரிபவம் என்றோர் பாட்டம் துரத்திடுகின்றார். மவுண்ட் பேட்டனும் பூட்டனும் ஓட்டம் பிடித்தனர், மூட்ட புகையிலே முக்கி லண்டன் மூளைகள் நாளம் பிடித்தன சிக்கி என்று சொன்னார். அதேபோல இன்றைய தமிழனின் எதிரிகளை தமிழ்நாட்டை விட்டு விரட்டும் வரை தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.